نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. وقال الله تعالى في كلامه العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கின்ற ரப்புல் ஆலமீன் அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். வார்த்தைகளில் உண்மையானது அல்லாஹுடைய வார்த்தையான திருக்குர்ஆன் என்றும், வழிகாட்டல்களில் சிறந்தது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிவிட்டு சென்ற வழிகாட்டல் என்றும், விடயங்களில் மிக மோசமானது மார்க்கத்தின் பெயரில் புதிதாக உருவாக்கப்படுகின்றவைகள், மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவாக்கப்படுகின்றவைகள் அனைத்தும் பித்அத்துக்கள், பித்அத்துக்கள் அனைத்தும் வழிகேடுகள், வழிகேடுகள் அனைத்தும் நரகின்பால் கொண்டு சேர்க்கும் என்ற ஒவ்வொரு ஹுத்துபாக்களிலும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஞாபகமூட்டக்கூடிய ஹதீஸை நானும் ஞாபகமூட்டியவனாக இன்றைய ஹுத்துபாவை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, தினங்களில் சிறந்த தினமான ஜும்மாவுடைய தினத்திலே நேரகாலத்தோடு ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்ற நோக்கத்திலே நானும் நீங்களும் இன்றைக்கு ஒன்று கூடி இருக்கின்றோம். உண்மையில் வெள்ளிக்கிழமை நேரத்தோட பள்ளிக்கு வாரது என்பது மிகச்சிறந்த ஒரு அமல். அடிக்கொரு முறை ஞாபகமூட்டுகின்ற விஷயம்தான், வெள்ளிக்கிழமை என்ன பிஸியானாலும் என்ன வேலையாக இருந்தாலும் வெள்ளிக்கிழமைக்கு ஜும்மாவுக்கு நேரத்தோட வரக்கூடிய பழக்கம் என்னிடத்திலும் உங்களிடத்திலும் கட்டாயமாக இருக்க வேண்டும். ஏன் நான் இதை சொல்கின்றேன் என்றால், இன்றைக்கு வாழக்கூடிய உலகம் என்பது பிஸியான உலகம். பொய்க்கும் நாங்கள் பிஸியாகலாம், தேவைக்கும் நாங்கள் பிஸியாகலாம். இன்றைக்கு மார்க்கத்தை படிக்கிறது வீதம் என்பது மிக மிக குறைவு. ஒரு பயான் நிகழ்ச்சி என்றால் நாங்கள் எங்களுக்குள்ள கேட்டுக்கொள்ளோம், எங்கள் எத்தனை பேர் அந்த பயான் நிகழ்ச்சிக்கு எஷாக்கு போகிறோகோ சுபகுக்கு போகிறோகோ எப்பயோ அந்த பயான் நிகழ்ச்சிக்கு நேரம் ஒதுக்கி எங்கள் எத்தனை பேர் பயான் நிகழ்ச்சியில கலந்து மார்க்கத்தை படிக்கிறோம் என்பது. ஃபோன் எடுத்துக்கொண்டால் ஃபோனில் எங்கள் எத்தனை பேர் மார்க்கத்தை படிக்கிற விஷயத்தில் செலவழிக்கிறண்டு நாங்கள் ஒவ்வொருத்தரும் எங்களுக்குள்ள கேள்வி கேட்டுக்கொள்வோம். அப்படியான ஒரு உலகத்தில தான் நானும் நீங்களும் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்னையும் உங்களையும் திருத்தத்துக்கு, அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பதற்கு, அல்லது பிறந்த நோக்கத்தை விளங்கி மறுமை சிந்தனையோட நாங்கள் வாழத்துக்கு அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கின்ற மிகப்பெரிய ஒரு இடம் ஜும்மாவுடைய நேரம்தான். அப்ப நாங்க முடிவெடுத்துக் கொள்ளணும், என்ன வேலையாக இருந்தாலும் இன்னைக்கு வந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் ஷைத்தானோட எப்படியோ போராடி தியாகம் செஞ்சுதான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஷைத்தான் விட மாட்டான். ஜும்மா நெருங்குகின்ற பொழுதே ஷைத்தான் ஏதாவது ஒன்றை போடுவான், ஏதாவது சூழ்ச்சியை செய்வான், ஏதாவது ஒரு பிஸியை செல்லுவான். அப்ப ஜும்மாவுக்கு நாங்க தியாகத்தோட தேவையோட ஷைத்தானோட போராடி நேரத்தோட வரக்கூடிய பழக்கத்தை கட்டாயமாக உருவாக்கி கொள்ள வேண்டும். முதலாவது விஷயம். ரெண்டாவது, எப்படித்தான் நாங்க நேரத்தோட வந்து ஜும்மா உரையை கேட்டு எங்களோட வாழ்க்கையில மாற்றம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நாங்க நினைச்சிருந்தாலும் ஷைத்தான் விட மாட்டான். என்ன செய்வான்? ஜும்மாக்கு வந்ததுக்கு பிறகு கொஞ்சம் டயர்டாகிக்குது என்று சொல்லி தூக்கத்தை தந்துருவான். அப்ப நாங்க எவ்வளவு நேரத்தோட வாரோமோ நேரத்தோட வந்து மட்டும் புத்திசாலித்தனம் அல்ல, கெட்டித்தனம் அல்ல. ஜும்மா என்ன சொல்லப்படுகின்றது என்பதை கட்டாயமாக நாங்க கேட்கணும். அதுக்கு ஷைத்தான் இடம் விட மாட்டான், தூக்கத்தை தருவான். தூக்கம் வந்துட்டால் இஸ்லாம் சொல்ற அதபு என்ன, இஸ்லாம் சொல்ற ஒழுக்கம் என்ன, இடத்தை மாறி கொஞ்சம் நாங்க உட்கார்ந்து கொள்வது, இது மிக முக்கியமான விஷயம். அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்றால், ஜும்மால சொல்லப்படுகின்ற விஷயம் இருக்குதே, இதை நாங்க நினைச்சோனும் இது எங்களுக்கு சொல்லப்படுகின்ற விஷயம். ஒவ்வொருத்தரும் எங்களுக்குள்ள நாங்க நினைச்சுக்கொள்ளணும், ஒரு பக்குவத்தை உருவாக்கி கொள்ளணும், இது எனக்கு சொல்லப்படுகின்ற விஷயம். இன்றைக்கு மிம்பர்ல ஒரு தலைப்புல ஒரு பயான் சொல்லப்பட்டு விட்டால் நாங்க பயானை முடிச்சுட்டு ஜும்மா முடிச்சுட்டு என்ன பேசிக்கொள்ற, இன்னாருக்கு சொல்லப்பட்ட தலைப்பு சரியாக சொன்னாரு, விஷயத்தை சரியாக தெளிவாக சொன்னார் என்று தலைப்பை நாங்க இன்னொருத்தருக்கு டைவர்ட் பண்ணுகின்றோம். எங்களுக்குள்ள வரக்கூடிய பக்குவம் என்ன தெரியுமா? இது ஜும்மால மட்டுமல்ல, என்ன பயான் கேட்டாலும் மார்க்கத்துல சின்னொத்தர் வந்து மார்க்கத்தை சொன்னாலும் எங்களுக்குள் இருக்கக்கூடிய பக்குவம் இது எனக்கு சொல்லப்படுகின்ற விஷயம். இந்த ஜும்மா உரையால நான் பெற வேண்டிய பாடம் என்ன, இந்த பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டிய பாடம் என்ன, ஜும்மா கேட்டுட்டு என் மனைவிக்கு நான் சொல்ல வேண்டிய படிப்பினையானாடு ஒவ்வொருத்தரும் ஜும்மாலிருந்து இந்த மனோபக்குவத்தோட ஜும்மா கேட்போமாக இருந்தால் நிச்சயமாக எங்களுக்குள்ள மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்பதை ஆரம்பத்திலே நான் ஞாபகமூட்டிக் கொள்கின்றேன். கொஞ்சம் நெருக்கமாக இருக்காங்க. அல்லாஹ் ரஹ்மத் செய்யட்டும். வெளியில கடும் வெயில் ஆயிக்குது, வரக்கூடிய ஆட்களுக்கு அசௌகரியமாயிருக்கும், கொஞ்சம் நெருக்கமாக வந்துருங்க. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. அன்பார்ந்த இஸ்லாம் உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா எங்களோட இரக்கமானவன். அவன் கோபத்தை விட இரக்கம் என்பது பன்மடங்கு கூட. அதுல மிக முக்கியமான ஒரு அடையாளம் தான் அவன் அடியான் வழிதவறி சென்று விடக்கூடாது, உலக மோகத்தில மூழ்கி மறுமை சிந்தனையை மறந்து வாழ்ந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கின்ற பாக்கியம் அல்லது அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கின்ற செட்டப் என்னாண்டால் காலத்துக்கு காலம் அல்லாஹு தாலா காலங்களை சிறப்பித்து தருகின்றான். உதாரணமாக வெள்ளிக்கிழமை என்று வந்துட்டால் எங்களுக்கு அலாதியான ஒரு மனோபக்குவம் வருது. நேரத்தோட ஜும்மாவுக்கு வரணும், பயான கேட்கணும், இப்படி ஒரு தக்குவா எங்களுக்கு வருது. அல்லாஹ் ஏன் இந்த வெள்ளிக்கிழமையை எங்களுக்கு சிறப்பாக்கி தந்திருக்கிறான் என்றால் அல்லாஹின் பக்கம் நாங்க மீண்டு வரணும். ரமதான் வருது, மாசம் முழுமையாக என்னுடைய அடியான் என்ன நினைச்சு வாழணும். உலக மோகத்தோட உலகத்துக்கு அடிமைப்பட்டு என்ன மறந்து சுவர்க்கம் நரகத்தை மறந்து வாழ்ந்த என்ன அடியான் ரமதான்ல என்ன நினைச்சு வாழணும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா காலங்களை சிறப்பித்து தருகின்றான். அப்ப காலம் ஒன்று சிறப்பாக வருகின்ற பொழுது நாங்க நினைச்சோம் என்றால் நாங்க செய்யற பாவம் என்ன? ஜும்மாவுக்கு நாங்க வந்துட்டோம் என்றால் நாங்க உட்கார்ந்து நாங்க நினைக்கணும், அல்லாஹ் சிறந்த ஒரு நாளை தந்திருக்கிற இந்த நாளால நான் பெற வேண்டிய பாடம் என்ன, எனக்குள்ள வர வேண்டிய மாற்றம் என்னாண்டு நாங்க ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். அன்புக்கு இஸ்லாமிய உறவுகளே, அப்படியான அடிப்படையில நாங்க அடைஞ்சிருக்கிற இந்த மாதம் என்பது SHA'BAN மாதம். ரமதான் இன்ஷா அல்லாஹ் இன்னும் கொஞ்ச நாளா நாங்க அடையிக்கிறோம். ஷஅபானுடைய முதல் பத்தையும் நாங்க நிறைவேற்றி விட்டு நடுவுல நாங்க வந்திருக்கிறோம். SHA'BAN மாதத்தை பொறுத்தவரையில அல்லாஹு தாலாவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சிறப்பித்து சொல்லி தந்த ஒரு காலம். அப்ப இந்த காலத்துல நாங்க முடிவெடுக்கணும் என்றால் எங்களுக்குள்ள வர வேண்டிய மாற்றம் என்ன, எங்களுக்குள்ள வர வேண்டிய மறுமை சிந்தனை என்னாண்டு நாங்க ஒவ்வொருத்தரும் கட்டாயமாக யோசிக்க வேண்டும். இன்னொரு முக்கியமான பகுதி, அல்லாஹ் இரக்கமானவன் என்பதற்கு மிக முக்கியமான அடையாளம், ஒரு சிறந்த காலத்தை அடைவதற்கு முன்னால் என்னுடைய அடியான் அதற்கு முன்னாலேயே அவனை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இது அல்லாஹ்வுடைய மிக முக்கியமான செட்டப். ஷஅபானை அல்லாஹு தாலா சிறப்பித்து தந்து அதுல இன்னின்ன சுண்ணாக்களை எல்லாம் செய்யுங்கன்னு இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி இருக்கிறது என்றால், ரமதான நாங்க அதை உறுதியாக செய்வதற்கும் சோம்பல் இல்லாமல் நாங்கள் சுறுசுறுப்பாக செய்வதற்கும் அல்லாஹு தாலா இந்த காலத்தை நமக்கு தந்து வைத்திருக்கின்றான். இது எங்களுக்கு எங்களோட வாழ்க்கையில பார்க்கின்ற பொழுது ஒரு சீசன் வரத்துக்கு முன்னால நாங்கள் என்ன செய்கிறோம் என்றால் அதற்காக வேண்டி நாங்கள் ரெடியாகிறோம். திடீரென்று அந்த சீசனுக்கு நாங்கள் ரெடியாகிறதுக்கு முன்னால் வியாபாரமாகிக்கலாம், வேற விஷயமாகிக்கலாம், பயணமாகிக்கலாம், எதுவாக இருந்தாலும் நாங்கள் அதை பிளான் பண்ணி நாங்கள் ரெடி பண்ணுறோம். அதற்காக வேண்டி நாங்கள் தயார் பண்ணுகிறோம். அந்த காலத்துக்கு முன்னாலேயே எங்களை நாங்கள் ரெடி பண்ணுகின்றோம். அதற்கு தேவையான சாமானெல்லாம் நாங்கள் எடுத்து நாங்கள் எங்களை ரெடி பண்ணி கொள்கின்றோம். அப்போ அந்த அடிப்படையில் நாங்கள் ரமதானை அடைய இருக்கின்றோம் என்றால் ரமதான்ல எங்களுக்கு திடீரென அமல் செய்ய முடியாது. ரமதான்ல எங்களுக்கு திடீரென்று நோன்பு பிடிக்க முடியுமா என்றால் அது அல்லாஹ் அருள் செய்வதை தவிர கொஞ்சம் பேருக்கு அது கஷ்டமாகிக்கும். அப்ப அல்லாஹ் தாலா என்ன செஞ்சுக்கிற செட்டப் என்றால் ரமதான்ல சோம்பர இல்லாம ரமதான்ல திடகாத்திரமாக சுறுசுறுப்பாக நாங்கள் அமல் செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி ஷஅபானை அல்லாஹு தாலா எங்களுக்கு சிறப்பித்து தருகின்றான். அன்புக்கு இஸ்லாம் உறவுகளே, ஷஅபானுடைய சிறப்புடைய அடிப்படையை அந்த தத்துவத்தை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இதனால தான் SHA'BAN என்று வந்துட்டால் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செய்த மிக முக்கியமான அமல் என்ன தெரியுமா? நோன்பு பிடிக்கிறது தான். ஷஅபான்ல நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொடர்ச்சியாக நிறைய நோன்புகள் பிடித்ததாக ஹதீஸ்களை நாங்க பார்க்கிறோம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யஸூமு ஹத்தா நகூல் லா யுஃப்திர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சில காலங்கள்ல நோன்பு பிடிப்பாங்க. எந்த அளவுக்கு நோன்பு பிடிப்பாங்க என்றால் நோன்பை விட மாட்டாங்களா என்று நாங்க நினைக்கின்ற அளவுக்கு நோன்பு பிடிப்பாங்க. இன்னும் நோன்பை விடுவாங்க, ரசூல்லா நோன்பு பிடிக்க மாட்டாங்களா என்று நினைக்கிற அளவுக்கு ரசூல் என்ன செய்வாங்க, நோன்பை விடுவாங்க. இந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கின்றாங்க, மா ஃபமா ரஐது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்தக்மல சியாம ஷஹரின் இல்லா Ramadan. ரமதானை தவிர ரமதான்ல தான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிறைய முழுமையாக நோன்பு பிடிப்பார்கள். மாதம் முழுமையாக ரமதான்ல நோன்பு பிடிப்பார்கள். வமா ரஐது அக்ஸர சியாமன் மின்ஹு ஃபீ SHA'BAN. சுப்ஹானல்லாஹ். ரமதானுக்கு பிறகு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதிகமாக நோன்பு பிடித்த காலம் இருக்குமாக இருந்தால் அது ஷஅபானுடைய மாதம் என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்ப நாங்க யோசிக்க வேண்டிய மிக முக்கியமான பகுதி, ரமதானுக்கு நாங்க ரெடியாகிக்கிறோம். நிறைய பேர் மாஷாலாண்டு Ramadan வர இருக்குது, ரமதானை நாங்க நெருங்கிட்டோம், Ramadan நாங்க அடைய போகின்றோம், Ramadan நாங்க நிறைய அமல் செய்யணும் என்று எனக்கும் ஆசைதான், உங்களுக்கும் ஆசைதான். அந்த ஆசையை நாங்கள் அடைய வேண்டுமாக இருந்தால், சரியான முறையில நாங்கள் நிறைவேற்ற வேண்டுமாக இருந்தால் ஷஅபான்ல நாங்க ரெடியாகும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஷஅபான்ல நிறைய நாள் நோன்பு நோட்டிருக்கின்றார்கள். அப்ப ஷஅபான்ல செய்யக்கூடிய மிக முக்கியமான அமல் நோன்பு என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. அப்ப நோன்பு என்பது மிக முக்கியமான அமல். நோம்பால கிடைக்கிற பாக்கியம், நோம்பால கிடைக்கிற சிறப்பை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை. அன்புக்கு இஸ்லாமிய உறவுகளே, நாங்க நோன்பு பிடிப்போமாக இருந்தால், ஃபர்லான நோன்பு கிடையாது, சுன்னத்தான நோன்பை நாங்க பிடிப்போமாக இருந்தால் நோன்புக்கு வந்திருக்கிற சிறப்பு எல்லாமே சுன்னத்தான நோன்புக்கு தான்.
இப்ப நோம்புக்கு நிறைய சிறப்பு சொல்லப்படுது. நோம்பாளியுடைய வாடை அல்லாஹு தாலா விரும்புகின்றான். நோன்பு பிடிப்பவனை அல்லாஹு தாலா நரகத்திலிருந்தும் எழுபது வருடங்கள் தூரமாக்குகின்றான். நோன்பாளிக்கு ரையான் என்ற ஒரு வாயில் இருக்கின்றது. அதனால் அவன் ஸ்பெஷலான ஒரு வாயில் ஏற்பாடு செய்து, ஒரு ஒரு கதவை ஏற்பாடு செய்து சுவர்க்கத்திலே ரையான் என்ற வாயிலின் மூலமாக நோன்பாளி அல்லாஹு தாலா நுழைவிக்கின்றான். நோன்பாளிக்கும் அல்லாஹுக்கும் எந்த எந்த இடைவெளியும் கிடையாது. அல்லாஹு தாலா நோன்பாளிக்கு அவன் விரும்பிய பிரகாரம் நன்மை கொடுக்கின்றான். இப்படியெல்லாம் நோன்பாளியுடைய சிறப்பும் நோன்பு பற்றி வந்த சிறப்பும் எதனால சுன்னத்துக்குரிய நோன்பு என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு ரமதானை பிடிப்பதால ரமதான் நோன்புக்கு வேற சிறப்பு இருக்குது, அது வேற. ஆனால் நோன்பை பற்றி வருகின்ற எல்லா ஹதீஸ்களும், சிறப்பாக சொல்லப்படுகின்ற எல்லா ஹதீஸ்களும் சுன்னத்தான நோன்பைத்தான் நமக்கு சொல்லித் தருகின்றதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்கு நீ இஸ்லாம் உறவுகளே, ஷஅபான்ல இஸ்லாம் காட்டுகின்ற மிக முக்கியமான அமல் நோன்பு என்பதை நாங்கள் மறந்து விடக்கூடாது. நாங்கள் தெரிஞ்ச விஷயம். இப்போ நாங்கள் எங்கட விஷயத்துக்கு வருவோம். எங்கட காலத்தில் இப்போ எங்கட லைஃப்ல நாங்கள் எந்த அளவுக்கு சுன்னத்தான நோன்புக்கு நாங்கள் பழகிக்கிறோம். பேசக்கூடிய நானாகிக்கலாம், கேட்கிற நீங்களாகிக்கலாம், எந்த அளவுக்கு தேவையோட ஆசையோட நாங்கள் சுன்னத்தான் நோன்புகளை பிடிக்கிறோம். எங்களுக்கு தெரியும், கிழமையில திங்கள் வியாழன் சுன்னத்தான் நோன்பு என்பது மிக முக்கியமானது. அதுக்கு நிறைய சிறப்புகள் சொல்லப்படுகிறது. ஐயாமுல் பீர் மாஸ்தையில ஐயாமுல் பீர் பிறை பதிமூணு பதினாலு பதினைஞ்சு தொடர்ச்சியாக மூன்று நாள் பிடிக்கின்ற நோன்பு என்பது மிக முக்கியமானது. நிறைய சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கிறது, நேரம் போதாது. அன்புக்கு நீ இஸ்லாம் உறவுகளே, சுன்னத்தான் நோன்புகள் நிறைய சொல்லப்படுகின்றது. அதே போலதான் நாங்கள் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், அல்லாஹு தாலா ஒரு நாளை சிறப்பித்து வைத்தார் என்றால், ஒரு நாளை சிறப்பிக்கின்றான் என்றால் அதில் இஸ்லாம் காட்டுகின்ற மிக முக்கியமான அமலேனா நோன்பு பிடிக்கிறது தான். உதாரணமாக அரஃபாவுடைய நாள் சிறந்த நாள். அந்த நாள்ல அல்லாஹு தாலா அரஃபா அல்லாதவர்களுக்கு, அரஃபால கூடாதவர்களுக்கு காட்டுகின்ற மிக முக்கியமான அமலேனா நோன்பை பிடியுங்கள். அதே போல ஃபிரௌனிடமிருந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தப்பிக்கப்பட்ட நாள் ஆஷூராவுடைய தினம். இந்த ஆஷூராவுடைய தினத்தில் இஸ்லாம் காட்டித் தருகின்ற மிக முக்கியமான அமல் என்ன? நோன்பை பிடியுங்கள். கிழமையில திங்கள் வியாழன் என்பது மிகச்சிறந்த நாட்கள். அதுல இஸ்லாம் காட்டுகின்ற அமல் என்ன? நோன்பை பிடியுங்கள். ஜும்மா தினம் என்பது சிறந்த நாள். ஆனா ஹதீஸ்ல வருது ஜும்மா என்பது கிழமையில பெருநாள். இப்ப பெருநாள் தினத்துல நோன்பு பிடிக்க முடியாது. இப்ப பெருநாள் தினத்துல நோன்பு பிடிக்க முடியாது என்பதற்காக வேண்டி ஜும்மா தினத்துல நோன்பு பிடிக்க முடியாது. அப்படி இல்லாமல் இருந்தால் ஜும்மா தினத்திலும் இஸ்லாம் நோன்பை கடமையாக்கி இருக்கும், சுன்னத்தாக நமக்கு காட்டி தந்திருக்கும். அன்புக்கு நீ இஸ்லாம் உறவுகளே, நாங்க விளங்கோடிய மிக முக்கியமான விஷயம், சிறப்பான காலம் என்று வருகின்ற பொழுது இஸ்லாம் அடிப்படையில சொல்லித் தருகின்ற விஷயம் நோன்பு பிடிப்பது. எங்கட வாழ்க்கையில நாங்க சிறப்பை வழங்கிக்கிறோம், நன்மைகளை வழங்கிக்கிறோம். நாங்க விளங்கி இருந்தாலும் எங்களை எத்தனை பேர் இந்த சுன்னத்தான் நோன்பை பிடிச்சு ரமலானுக்காக வேண்டி ரெடியாகிறோம். உண்மையிலேயே இஸ்லாத்துடைய அல்லாஹுடைய அந்த இறக்கத்தை பாருங்க. நாங்க உண்மையிலேயே திடீரென்று நோன்பு ரமலானுக்கு நாங்க எழும்பி சஹாரா செஞ்சுட்டு நாங்க அப்படியே நோன்பை பிடிக்கிறோம் என்றால் நிறைய பேருக்கு அது கஷ்டமாகத்தான் இருக்கும். திடீரென்று நோன்பு பிடிப்பது என்பது கஷ்டமாகத்தான் இருக்கும். எந்த அளவுக்கு என்றால் நாங்க நோன்பை ரமதான்ல நோன்பை பிடிச்சி கொஞ்சம் கஷ்டமாகிக்குது, கொஞ்ச நாளைக்கு நாங்க படுத்து எழும்புவோம் என்று நாங்க போனால் ஷைத்தான் அப்படியே எங்களை ரமதான்ல படுக்க வச்சிடுவான். நிறைய பேர் நாங்க பார்க்கிறோம், சஹருக்கு பிறகு எங்களுக்கு அமல் செய்ய தேவையில்லை, அமல் செய்ய எங்களுக்கு ஆர்வம் இல்லை. நோன்பை திறந்துட்டு என்று சொன்னால் எங்களுக்கு நோன்புக்கு பிறகு குர்ஆன் ஓதுவதற்கு, இரவிலே நின்று வணங்குவதற்கு, அமல் செய்வதற்கு எங்களுக்கு ஆர்வம் இல்லை. ஏன்? நோன்பை நாங்கள் திடீரென்று பிடிக்கிறோம், நோன்பால் எங்களுக்கு களைப்பு, டயர்ட். அப்ப அதனால நாங்க வழங்கணும் முடியுமான அளவு தொடர்ச்சியாக நோன்பு பிடிக்காவிட்டாலும் ஷாபான்ல இஸ்லாம் காட்டித் தருகின்ற திங்கள் வியாழன் நோன்பு பிடிக்கிறது என்பது மிக முக்கியமான அமல். அந்த நோன்பு நாங்க பிடிக்கிறது, ஐயாமுல் பீத் என்று சொல்லப்படுகின்ற நாட்களை நாங்க நோன்பு பிடிக்கிறது முடியுமான அளவு நாங்க நோன்பு பிடிப்போமாக இருந்தால் நிச்சயமாக ரமதானுக்கு எங்களை ரெடி பண்ணிக்கொண்டு ரமதானை முழுமையாக பயன்படுத்தக்கூடியவர்களாக எனக்கும் உங்களுக்கும் மாற முடியும். எல்லாருக்கும் ஆசைதான் ரமதான் அமல் செய்யணும், ரமதான் நிறைய நேரம் தூங்கக்கூடாது, ரமதான் நிறைய குர்ஆன் எடுத்து ஓதணும், ரமதான்ல தேவையோடு உற்சாகத்தோடு சோம்பர் இல்லாம டயர்ட் இல்லாம இரவு நேரத்தை நான் நின்று வணங்கணும் என்று நிறைய பேருக்கு ஆசைதான். சஹரா சாப்பிட்டால் நாங்க நோம்புக்கு பழக்கப்படாத ஆக்கள், சுன்னத்தா நோம்புக்கு நாங்க பழக்கப்படாத ஆக்கள். சஹரா சாப்பிட்டால் ஜமாத்துக்கு வந்துட்டு போனத்தோட தூக்கம், சில பேருக்கு ஜமாத்தும் இல்லை, சுபஹ் ஜமாத்தும் இல்லை. அந்த அளவுக்கு ஷைத்தான் டயர்டாக்கி வைத்திருக்கின்றான். நாங்க நோன்பை திறந்துட்டுன்னு சொன்னால் நாங்க கஞ்ச குடிச்சிட்டு ரமதான்ல சாப்பிடுகின்ற சாப்பாடு சாப்பிட்டு மகரிபுக்கு வக்துக்கு வர முடியாது. அந்த அளவுக்கு எங்களுக்கு மஸ்தி, அந்த அளவுக்கு எங்களுக்கு டயர்ட். இரவு நேரத்தை அழகான முறையில, உற்சாகமான முறையில, உயிரோட்டமான முறையில எங்களுக்கு நின்று வணங்க முடியாது. காரணம் என்ன? நாங்க ரமதான்ல மட்டும்தான் நோன்பு பிடிக்கிறோம். ரமதானுக்கு முன்னுக்கும் நாங்க நோன்பு பிடிச்ச பழகி இருந்தென்றால் பழக்கமுள்ளவர்கள் இருப்பாங்க. அல்லாஹ் ரஹ்மத் செஞ்சவர்கள் அவர்கள் பழக்கமுள்ளவர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு நோன்பு என்பதை சிம்பிள், லேசான முறையில் நோன்பு பிடிக்கலாம். இன்றைக்கு எல்லா அமல்களையும் நாங்கள் நிறைய தேடி தேடி செய்கிறோம், நிறைய கஷ்டப்பட்டு நாங்கள் செய்கிறோம். சம்பாதிக்க சம்பாத்தியத்திலிருந்து நிறைய சதக்கா கொடுக்கின்றோம், ஹஜ் உம்ரான் அங்க போய் அங்க நிறைய கஷ்டப்பட்டு நாங்கள் அமல் செய்கின்றோம். ஆனால் நோன்பு விஷயத்தை பாருங்க, நோன்பு விஷயத்துல நாங்க நிறைய பேர் பொடுபோக்குத்தான். சுன்னத்தான் நோன்பு பிடிக்கிறதுக்கு என்றால் எங்களுக்கு அப்படி ஒரு பாரம், எங்களுக்கு ஒரு அப்படி ஒரு கஷ்டம். நல்லா ஹதீஸ்களை பார்க்கின்ற பொழுது அடுத்த அமல்களை விட நோன்புக்கு, குறிப்பாக நான் ஆரம்பத்தில் சொன்னதை போல சுன்னத்தான் நோன்புக்கு அல்லாஹு தாலா நிறைய நன்மைகளை தருகின்றான். வேறு அமல்களுக்கு கொடுக்காத சிறப்பை சுன்னத்தான் நோன்புகளுக்கு தருகின்றான். ஆனால் நாங்க அதை நினைச்சு பெருசாக பாரமாக எடுத்துக்கிறோம். சைத்தான் அப்படித்தான் நோன்பு எங்களுக்கு காட்டி வைத்திருக்கின்றான். அன்புக்கு நீ இஸ்லாம் ரோலே, சஹாபாக்களோட வாழ்க்கையை படிச்சு பாருங்க. சஹாபாக்கள் இரவுல சாப்பாடு இல்லாவிட்டால் நீயத்தோட படுத்துக் கொள்வாங்க, அப்படியே காலையில நோம்போட அப்படியே போவாங்க. சில நேரம் மனைவிக்கு கூட தெரியாது அவட கணவன் நோன்பு பிடிச்சிக்கிறா இல்லையான்னு சொல்லி. ரசூலுடைய வாழ்க்கையை பாருங்க, ரசூல்லா அவங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால் நோன்பை விட மாட்டாங்களா என்று சொல்லுகிற அளவுக்கு தொடர்ச்சியாக நோன்பு பிடித்திருக்கின்றார்கள். அப்ப நோன்புக்கு நாங்கள் எங்களை பழக்கணும். அன்புக்கு நீ இஸ்லாம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் சுன்னத்தான் நோன்புக்கு பழகாமிக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான காரணம் எங்களோட சூழல்.
இன்றைக்கு நாங்கள் மட்டும் நோன்பு பிடிச்சு கொண்டு வீட்டில் அடுத்தாக்கள் எல்லாம் காலை சாப்பாடு பகல் சாப்பாடு சாப்பிடுகின்ற பொழுது எங்களுக்கு பார்த்து கொண்டிருக்க முடியாது. எங்களோட சூழலால தான் இன்றைக்கு நாங்கள் நோன்பு பிடிச்சாமிக்கிறோம். இதையே ரமதானுக்கு பாருங்க, ரமதானுக்கு எல்லாருமே நோன்பு, பகல் சாப்பாடும் கிடையாது, காலை சாப்பாடும் கிடையாது. எங்களோட சூழல் நோன்புக்கு மாற்றப்படுகின்றோம். அதனால நாங்கள் எப்படியோ தியாகத்தோட கஷ்டத்தோட நோன்பு பிடிக்கிறோம். அப்ப சுன்னத்தான நோன்புக்கும் நாங்கள் என்ன செய்யணும் என்றால் எங்களோட சூழலை நாங்கள் மாற்ற வேண்டும். எங்களோட மனைவிக்கு நாங்கள் ஆர்வம் ஊட்ட வேண்டும். எங்களோட பிள்ளைகளுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். பிடிக்கலாம், நினைச்சா பிடிக்கலாம். இன்றைக்கு ரமதான்ல நோன்பை பிடிச்சு கொண்டு எங்கள் எத்தனை பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போறாங்க, லீவு இல்லாத ஸ்கூலுக்கு போறாங்க. எங்கள் எத்தனை பேர் கிளாஸுகளுக்கு போறாங்க, எங்கள் எத்தனை பிள்ளைகள் மதரசாவுக்கு வராங்க நோன்பை பிடிச்சு கொண்டு. ஏன் ரமதான்ல செய்ய முடியுமான அந்த கடமையை, சுன்னத்து நிறைஞ்ச நன்மைகள் நிறைஞ்ச அந்த நோன்பை எங்களுக்கு ரமதானுக்கு முன்னாலேயோ ரமதானுக்கு பின்னாலேயோ ஏன் எங்களுக்கு பிடிக்க முடியாது? அப்ப நாங்கள் சூழலை நாங்கள் மாற்ற வேண்டும். முதலாவதாக நாங்கள் சுன்னத்தான் நோன்பை பிடிக்க வேண்டுமாக இருந்தால் செய்ய வேண்டிய மிக முக்கியமான கடமை காரியம் எங்களோட வீட்டு சூழல், எங்களோட குடும்பத்தை சுன்னத்தான் நோன்புக்கு நாங்கள் ஆர்வமூட்ட வேண்டும். பிள்ளைகளை, எங்களோட மனைவியை, எங்களோட வாழக்கூடியவர்களை நாங்கள் சுன்னத்தான் நோன்புக்கு நாங்கள் ஆர்வமூட்டுவோமாக இருந்தால் நிச்சயமாக இந்த நோன்பை பிடிக்கலாம். ஆகவே SHA'BAN எங்களுக்கு கிடைச்சிக்கிற மிகப்பெரிய பாக்கியம். ஒரு நாளைக்கு நாங்கள் முயற்சி செஞ்சு பார்ப்போம். சுன்னத்தான நோன்பை ஒரு நாளைக்கு நாங்கள் முயற்சி செஞ்சு பார்ப்போம். வரக்கூடிய திங்கட்கிழமை நாங்கள் எங்களோட ஃபேமிலிக்கு போய் எங்களோட பிள்ளைக்கு போய் ஸ்கூலுக்கு போனாலும் பிரச்சனை இல்லை, நீ கொஞ்சம் தியாகத்தோட இந்த சுன்னத்தான நோன்பை பிடிச்சு கொண்டு நாங்கள் எங்களோட குடும்பத்தோட நோன்பை பழக்குவோமாக இருந்தால் நிச்சயமாக நோன்பு எங்களுக்கு லேசாக விளங்கும். நோம்புக்கு நாங்கள் அப்படியே பழகி விடுவோம். நோம்பால் நிறைய நமக்கு உடம்புக்கு நமக்கு நம்ம நிறைய ஆரோக்கியம் இருக்குது. அதே போல உலக விஷயத்திலும் மறுமை விஷயத்திலும் நிறைய நன்மைகளை தரக்கூடிய மிக முக்கியமான ஒரு அமல் நோன்பு என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆகவே SHA'BAN இவ்வளவு சிறப்பாக்கத்துக்கு இஸ்லாம் காட்டுகின்ற மிக முக்கியமான அமல் நோன்பு என்பதை மறந்துவிடக்கூடாது. ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் ஷஅபான்ல எப்படி நோன்பு பிடிச்சாங்க என்பதை நாங்கள் விளங்கி எங்களோட வாழ்க்கையில நாங்கள் கொண்டு வர வேண்டும். இதுதான் ஈமானுக்குரிய அடையாளம், இதுதான் ரசூலுல்லாஹ் மஹப்பத்து வைத்திருக்கக்கூடிய அடையாளம். ஆகவே நாங்கள் நோன்பு பிடிப்பதோடு எங்களோட குடும்பத்துக்கு எங்களோட மனைவிக்கு இந்த விஷயத்தை ஆர்வமூட்டி ஷஅபான்ல நாங்கள் நோன்பை பிடிச்சி ரமதானுக்காக வேண்டி நாங்கள் ரெடியாகுவோம். ஷஅபான்ல நாங்கள் நோன்பை பிடிச்சி ரமதான்ல சோம்பரை இல்லாம டயர்டு இல்லாம நோம்புக்காக வேண்டி நாங்கள் ரெடியாகுவோம் என்ற அடிப்படையை எங்களோட ஃபேமிலிக்கு நாங்கள் சொல்லிக் கொடுத்து நாங்களும் நோன்பு பிடிக்கக்கூடியவர்களாக மாற வேண்டும். ஆகவே என்னென்ன விஷயங்களை எல்லாம் கேட்டோமோ அந்த அடிப்படையில் வல்ல ரஹ்மான் என்னையும் உங்களையும் வாழ வைப்பானாக. வ ஆஹிர தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அன்புக்கினிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, SHA'BAN காலத்திலே நாங்கள் இருக்கின்றோம். இதிலே மிக முக்கியமான ஒரு விஷயம்தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கான யகூனு அலைய சோமும் மின் Ramadan.
எனக்கு ரமதான்ல விடுபட்ட சில நோன்புகள் காணப்பட்டன. யார் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க. ஃபமா அஸ்ததீஉ அன் அக்தீஹி, அதை எனக்கு ரமதானுக்கு பிறகு கதா செய்வதற்கு முடியாம இருந்தது, அதுக்கு எனக்கு நேரம் கிடைக்கல, அது சக்தி இல்லாம இருந்தது. இல்லா ஃபீ SHA'BAN, SHA'BAN மாதம் வந்து விட்டால் நான் என்ன செய்வேன், ரமதான்ல விடுபட்ட நோன்புகளை பிடிப்பேன் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க. அன்புக்குரிய இஸ்லாம் உறவுகளே, இந்த ஹதீஸ் எனக்கும் உங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பாடம். குறிப்பாக வீட்டில் பெண்கள் ரமதான்ல எப்படியும் நோன்பு விடக்கூடியவர்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு டேட் வந்துட்டால், நோன்பு பிடிக்க முடியாத ஒரு நேரம் வந்துட்டால் அவங்க என்ன செய்வாங்க, நோன்பை விடுவார்கள். நோன்பை விட்டால் கட்டாயமாக நோன்பை கதா செய்ய வேண்டும். அடுத்த வருடத்துக்குள்ளால நோன்பை அவர்கள் கட்டாயமாக கதா செய்ய வேண்டும். கதா செய்வதற்கு இஸ்லாம் காட்டுகின்ற மிக முக்கியமான ஒரு காலம்தான் ஷஅபானுடைய காலம். அப்ப நாங்க இந்த விஷயத்தை எங்களோட பெண்களுக்கு போய் சொல்ல வேண்டும். இது கணக்கில் நிறைய பேருக்கு நோன்பை சும்மா சர்வசாதாரணமாக விடுகின்றார்கள். நோன்பை கதா செய்யணும் என்ற எந்த தேவையும் இல்லை, சக்தியோடு இருக்கிறாங்க, தேவையோடு அவங்க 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 அவங்களோட வேலையெல்லாம் செய்கிறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனாலும் நோன்பை கதா செய்ய வேண்டும் என்ற எந்த அந்த அந்த அறிவும் இல்லாம, எந்த தேவையும் இல்லாம அடுத்த ரமதான்ல மீண்டும் வருது, மீண்டும் நோன்பை பிடிக்கிறாங்க, உடைய நோன்பு விடுறாங்க, அப்படியே காலம் போகுது. அப்ப நாங்க அவங்களுக்கு எத்தி வைக்க வேண்டும், நோன்பு என்பது முக்கியமானது, நோன்பை விட்டா நோன்பை கதா செய்ய வேண்டும், மிக முக்கியமானது. அதே போல ஆண்கள், நாங்க ஏதோ நோயால வேற வேற காரணங்களால நோன்பை விட்டிருப்போமாக இருந்தால் இஸ்லாமியர்களுக்கு காட்டுகின்ற மிக முக்கியமான ஒரு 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 வழிமுறை தான் ஷஅபான்ல நோன்பை கதா செய்யுங்கள். இந்த விஷயத்தில் நாங்க மிக கவனமாக இருக்க வேண்டும். நோன்பை விட்டுட்டு சும்மா இருக்க முடியாது. ஆகவே சக்தி உள்ளவர்கள் கட்டாயமாக நோன்பை பிடிப்பது என்பது மிக முக்கியமானது. இந்த விஷயத்தை வீட்டில் உள்ள பெண்களுக்கு, வயது வந்த பெண்களுக்கு கட்டாயமாக எத்தி வச்சு, யாரெல்லாம் போன வருடம் நோன்பை விட்டார்களோ, எத்தனை நோன்பை விட்டார்களோ அத்தனை நோன்பை ஷஅபான்ல கதா செய்யக்கூடிய அந்த ஆர்வத்தை பெற்றோர்கள் நாங்கள் கட்டாயமாக உருவாக்க வேண்டும். மிக முக்கியமான விஷயம். அன்புக்கணி இஸ்லாம் உறவுகளே, SHA'BAN காலம் எவ்வளவுதான் சிறந்த காலமாக இருந்தாலும் அந்த சிறப்பை தந்தது அல்லாஹும் ரசூலும். அல்லாஹும் ரசூலுக்கும் தெரியும் அந்த காலத்துல என்னென்ன அமல் செய்ய வேண்டும், அதை எங்களுக்கு சொல்லி தந்து விட்டார்கள். ஷஅபான்ல செய்ய வேண்டிய அமல் நோன்பு என்பதை நாங்க தெளிவாக பார்த்தோம். அன்புக்கு இஸ்லாம் உறவுகளே, எவ்வளவுதான் காலம் சிறப்பாக இருந்தாலும், அந்த நேரம் சிறப்பாக இருந்தாலும், லைலத்துல் கத்ர் என்பது சிறப்பான இரவாக இருந்தாலும் அதுல செய்யக்கூடிய அமலை இஸ்லாம் காட்டி தருது. இஸ்லாத்துல குறை கிடையாது. ரசூல் இதை காட்டி தந்தாங்க, இதை காட்டி தரல என்று யாருக்கும் சொல்ல முடியாது. ஆகவே SHA'BAN எவ்வளவுதான் சிறப்பான காலமாக இருந்தாலும் எங்களுக்கு நினைச்சி அமலை செய்ய முடியாது. நாங்களாக நினைச்சி இது நல்ல அமல் என்று சொல்லி நாங்க நினைச்சி SHA'BAN எங்களுக்கு என்ன செய்ய முடியாது, அமல்களை செய்ய முடியாது. இது குர்ஆன் சுன்னாவுக்கு மாற்றம். நாங்க நினைச்சி அமல் செய்வோமாக இருந்தால், ரசூலா காட்டாத அமலாக இருந்தால் அது பித்அத்தாக மாறிவிடும் என்ப அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும். என்ன சொல்ல வருகின்றேன் என்றால், ஷஅபான்ல நாங்க பார்க்கலாம் பரவலாக பராத் என்ற இரவு பிறை பதினஞ்சில என்ன செய்வாங்க என்றால் விசேஷமாக நோன்பு பிடிக்கக்கூடியவர்கள் சிலர் சமூகத்தில் இருப்பாங்க. இப்படியான ஒரு பழக்கம் ரசூலா நமக்கு காட்டி தந்தார்களா என்றால் நிச்சயமாக கிடையாது. பிற பன்னஞ்சில குறிப்பாக வச்சு பராத் என்ற இரவுல ரசூலா நோன்பு பிடிச்சாங்களா, சஹாபாக்கள் நோன்பு பிடிச்சாங்களா என்றால் நிச்சயமாக கிடையாது. சஹீஹான ஹதீஸ்கள் அப்படி ஒன்றும் வரல. அப்ப நாங்க நினைக்கணும், நாங்க ஒரு அடிப்படையான விஷயத்தை புரிஞ்சு கொள்ளணும். SHA'BAN எவ்வளவு சிறப்பான காலமாக இருந்தாலும் பொதுவாக நோன்பு பிடிப்பதை இஸ்லாம் நமக்கு காட்டித் தருகின்றது. குறிச்சி ஒரு பேரை வச்சு ஒரு நாளை குறிச்சி நோன்பு பிடிக்குமாறு இஸ்லாம் நமக்கு சொல்லித்தரவில்லை என்ற அடிப்படையை நாங்க புரிந்து கொள்ள வேண்டும். இதுல பெரும்பாலும் இங்க வந்துள்ளவர்கள் தெளிவாக தனிப்பாங்க. பராத் என்ற இரவு ஒன்று கிடையாது, இஸ்லாம் காட்டித்தராத ஒன்று. அதில் நாங்கள் பிரத்தியேகமாக நோன்பு பிடிப்பதாக இருக்கலாம், குர்ஆன் ஓதுவதாக இருக்கலாம், திக்ர் செய்வதாக இருக்கலாம். இதெல்லாம் இஸ்லாத்துக்கு முரணான விஷயம் என்று நாங்கள் தெளிவாக தெரிந்திருந்தாலும் சில நேரம் எங்களுடைய வீடுகளில் செய்யக்கூடியவர்கள் இருப்பார்கள், எங்களோட சொந்தங்கள் இருப்பார்கள், எங்களோட கூட்டாளிமார்கள் இருப்பார்கள். எங்களோட கடமை என்ன, நாங்க படிச்சிட்டோம், நாங்க குர்ஆன் சுன்னா படி வாழ்கின்றோம் என்று எங்களுக்கு தனிப்பட்ட முறையில சுயநலத்தோட இந்த உலகத்துல வாழ முடியாது. இன்னைக்கு நாங்க எப்படி என்றால், நாங்க மட்டும் படிச்சு நாங்க மட்டும் தெரிஞ்சு நாங்க மட்டும் சொர்க்கம் போனா போதும் என்று நாங்க இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது பிழையானது. அன்புக்கு நீ இஸ்லாம் உறவுகளே, நாங்க படிச்ச விஷயங்களை கட்டாயமாக அடுத்தவங்களுக்கு எத்த வைக்க வேண்டும். பித்அத்தாக இருக்கலாம், ஷிர்காக இருக்கலாம், பாவமான காரியமாக இருக்கலாம். நாங்க கண்டால் கையால தடுக்க முடியுமாக இருந்தால் கையால தடுக்க வேண்டும். எங்களுக்கு கையால தடுக்க சக்தி இல்லாவிட்டால் வாயால் தடுக்க முடியுமாக இருந்தால் வாயால் தடுக்க வேண்டும். வாயாலும் தடுக்க முடியாவிட்டால் அதை வெறுத்து நாங்கள் ஒதுங்கி இருக்க வேண்டும் என்பது இஸ்லாத்தின் அடிப்படை. ஆகவே குடும்பத்தில் சொந்தங்கள் இருப்பாங்களா என்றால் இந்த விஷயத்தை அன்பான முறையில் எத்தி வைப்போம், பண்பான முறையில் எத்தி வைப்போம், இஸ்லாத்தின் அடிப்படைகளை சொல்வோம், ஷஅபானுடைய சிறப்பை சொல்வோம், ஷஅபான்ல இஸ்லாம் காட்டித் தருகின்ற அந்த அந்த நன்மையான காரியங்கள், சுன்னாத்தான விஷயங்களை நாங்கள் அவங்களுக்கு எடுத்து வைப்போம். இப்படி ஸ்பெஷலாக இஸ்லாத்தில் காட்டி தரவில்லை என்பதை அடிப்படையை அவர்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். அவர்களையும் அந்த பித்அத்தை விட்டும் நாங்கள் தூரமாக்க வேண்டிய கடமை எனக்கும் உங்களுக்கும் இருக்கிறது. ஆகவே பாவத்தை கண்டும் காணாம நாங்கள் வாழ்ந்து விடக்கூடாது. யாராக இருந்தாலும் அது பித்அத்து மட்டுமல்ல, ஷிர்கு மட்டுமல்ல, எங்களுக்கு முன்னால யாராவது ஒருத்தர் தவறு செய்கிறாரு, ஒரு பாவத்தை செய்கிறாரு, எங்களோட கூட்டாளி, எங்களோட பிசினஸ் பார்ட்னர், நாங்க இதை சொல்லிவிட்டால் எங்களோட பிசினஸ்ல பிரச்சனை வந்துவிடும், எங்களோட சொந்தங்கள பிரச்சனை வந்துவிடும் என்று நாங்க தூரமாகி விடக்கூடாது. சொல்ற முறையில சொல்ல வேண்டும். இரக்கமான முறையில சொல்ல வேண்டுமாக இருந்தால் இரக்கமான முறையில பக்குவமாக சொல்ல வேண்டும். அவங்களுக்கு சொல்ற ஸ்டைல் இருக்குது, அந்த ஸ்டைல அன்பாக பண்பாக நாங்க சொல்வோமாக இருந்தால் பெரும்பாலும் அவங்க கேட்டு நடந்தால் அந்த நன்மை எங்களுக்கும் கிடைக்கும். கேட்டு நடக்காவிட்டால் நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். ஒரு முறை சொல்றது, ரெண்டு முறை சொல்றது, மூன்று முறை சொல்றது என்று நாங்கள் சந்தர்ப்பம் கிடைக்கின்ற பொழுதெல்லாம் அவங்களுக்கு மார்க்கத்தை சொல்ல வேண்டும். நாங்கள் மட்டும் திருந்தி நாங்கள் மட்டும் நன்மை செஞ்சு கொண்டு வாழ்றது என்பது ஈமானுக்குரிய அடையாளம் கிடையாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அன்புக்குரிய இஸ்லாம் உறவுகளை, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, SHA'BAN மாதத்துடைய சிறப்பை வழங்கி அந்த SHA'BAN மாதத்தில் இஸ்லாம் நமக்கு காட்டி தருகின்ற அடிப்படையான அந்த அமர்க்களை சரியாக விளங்கி, முக்கியமாக நோன்பு, சுன்னத்தான் நோன்பை நாங்க மிகுதியுள்ள நாட்கள்ல பிடிக்கக்கூடிய பாக்கியத்தை அந்த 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 உணர்வை நாங்கள் உருவாக்கி கொண்டு, அதே போல உடுபட்ட நோன்புகள் நிறையிக்கும், எங்களை விட பெண்கள் டீப்பாங்க, அந்த விஷயத்தை கட்டாயமாக மறக்காம எத்தி வச்சு உடுபட்ட நோன்பை ஷஅபான்ல பிடிக்கக்கூடிய பழக்கத்தை நாங்கள் உருவாக்கி வரக்கூடிய Ramadan.
அந்த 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 சிறந்த காலத்தை அடைவதற்கும், அந்த சிறந்த காலத்தை அடைஞ்சு மட்டும் போதாது, அந்த சிறந்த காலத்தில இஸ்லாம் ஒரு முஸ்லிம்கிட்ட எதிர்பார்க்கல எல்லா விஷயத்தையும் செய்யக்கூடிய பாக்கியம். சுபஹ ஜமாத்துக்கு வாரது, அஞ்சு நேரம் பள்ளிக்கு வாரது, குர்ஆனை நிறைய நேரம் எடுத்து ஓதுறது, இரவு நேரத்தில் நாங்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி நாங்கள் இரவு நேரத்தை நாங்கள் ஹயாத்தாக்குறது, இரவு நேரத்தில் வீணான காரியங்களை நாங்கள் போயிடாம இப்பவே நாங்கள் எங்களை மனோபக்குவத்தை நாங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். இன்னைக்கு ரமதான் வருகின்ற பொழுது என்றால் நிறைய பேர் அமல் செய்ய வேண்டும் என்ற ஆசை இருக்குது, தேவை இருக்குது, எதிர்பார்க்க இருக்குது. இன்னும் கொஞ்சம் பேருக்கு என்னாண்டால் ரமதான் வந்துட்டால் இரவில் இந்த வேலை செய்யணும், இந்த விளையாட்டை விளையாடணும், இப்படியெல்லாம் ஷெட்யூல் போடணும் என்று இன்றைக்கு இஸ்லாத்துக்கு முரணான பாவமான காரியங்களுக்கு நாங்கள் திட்டம் தீட்டுவோமாக இருந்தால் அதை நாங்கள் தூரமாக்கி விட வேண்டும். சைத்தானுக்கு நாங்கள் இடம் கொடுத்து விடக்கூடாது. உள்ளத்தில் எப்போதும் அமலை யோசிக்கணும், உள்ளத்தில் எப்போதும் மௌத்தை யோசிக்கணும். ரமதானை அடைஞ்சால் ரமதான்ல நான் அஞ்சு நேரம் பள்ளிக்கு வரக்கூடிய பாக்கியத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்ற அந்த தேவை, அந்த உணர்வு என்னிடத்திலும் உங்களிடத்திலும் வர வேண்டும். ஆகவே வரக்கூடிய அந்த சிறந்த காலத்தை அடைவதற்கும் அதில் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் வல் ஜமீல் முஸ்லிமீன் ஃபஸ்தக்ஃபிரு இன்னஹு லகஃபூர் ரஹீம்.